வணக்கம் friends, welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியரில் நாங்கள் பிளான் சென்ட் பண்ணியிருக்கோம். அந்த பிளான்ஸ்லாம் எப்படி இருக்குது, எப்படி அனுப்ப அனுப்புகிறோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பார்த்து. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்கள் பிளான்ட்டையும் வந்திருக்கான்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, சம்பங்கி பல்ப் வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். அந்த சம்பங்கி பல்பு தான் கிட்டத்தட்ட வந்து பத்து பல்பு மேலே வச்சு நாங்கள் பேக் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான பிளான்ஸ் வேணும்னா நாங்கள் ஆஃபர் ப்ரைஸ் கொடுப்போம். ஸோ அதுக்கப்புறம் பல்பும் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். ஒவ்வொன்றும் கொஞ்ச நாளுக்கு கொஞ்ச நாளுக்கு பிறகு ஒவ்வொரு ஆஃபர்ஸும் கொடுத்துட்ருப்போம். அதை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இனிமேல் கொடுக்குற ஆஃபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டேஸில் ஆஃபர் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். சில பேர் ரொம்ப நாள் தள்ளி போய் கேட்குறாங்க, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஆஃபர் கொண்டு வந்தோன்னா ஒரே டைமில் எல்லா வேலையும் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வேலையை பார்க்கலாம். இல்லைன்னா இது நிறைய வேலை வேலையாக இருக்கிறதுனால நம்ம ரெண்டே பேர் இருந்து ஒவ்வொன்றுமே நம்ம நாமளே பேக் பண்ணணும், நம்மளே அட்ரஸ் எழுதணும், அதுக்கப்புறம் பல்பெல்லாம் நல்லதாக பார்த்து எடுத்து வைக்கணும். ஸோ இந்த மாதிரியான வேலையெல்லாம் இருக்கிறதுனால நம்மளே பார்த்து பார்த்து செய்யணும் இல்லையா. அதனால் கொஞ்சம் வேலை சுமை அதிகமாக இருக்கிறனால சில பிளான்ஸும் போட முடியாமல் போகுது. அதனால் இனிமேல் கொஞ்சம் குயிக்காக ஆர்டர்ஸையும் க்ளோஸ் பண்ணிடலாம். அதனால தான் நாங்கள் இது பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். கண்டிப்பாக புக் பண்ணுறவங்களுக்கு உடனே நாங்கள் கொடுத்துருவோம். கொஞ்சம் டிலே பண்ணி தான் அனுப்புவோம். ஏன்னா எல்லா வேலையும் முடிச்ச பிறகு தான் அனுப்ப முடியும். முன்ன லாஸ்ட் வீக்லேயே அனுப்பலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆனதுனால என்னால் எதுவுமே பிளான்ஸ் எதுவும் அனுப்ப முடியல. அதுக்கப்புறம் பிளான்ஸ் டிஸ்பேச் பண்ணவும் முடியல. அந்த மாதிரி சிரமம் ஆயிடுச்சு. நியூ இயருக்கு ஆஃபர் கொடுக்கலான்னு சொல்லியிருந்தேன். அது வந்து கொஞ்சம் வேலை போயிட்டு இருக்கனால என்னால் கொடுக்க முடியல. ஒரு சின்ன சின்ன ஆஃபர்லாம் கொடுத்துட்டு வரேன். கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறோம் பொங்கலுக்கான ஆஃபரில். நீங்கள் கண்டிப்பாக வாங்கி பயன்பெறலாம். அதுக்கப்புறம் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து சாயில் ரிடியூஸ் பண்ணி அனுப்புங்க, எனக்கு வீட்டுக்கே வரணும் அப்படின்றதும் சில பேர் சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தேவையை அறிந்து நாங்கள் செயல்பட்டுட்ருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான பிளான்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ்டு பேக்கிங்லேயும் அனுப்புகிறோம். சில பேருக்கு வந்து டேமேஜ் இல்லாமல் போகணுன்னா இந்த மாதிரி விருப்பப்படுறாங்க. ஒரு சில பார்சல் நல்லா போகுது, ஒரு சில இது டேமேஜ் ஆகுதுங்க. இல்லைன்னு நான் சொல்லலை. எல்லாமே நம்ம டேமேஜ் ஆகுமான்னு சொல்ல முடியாது. நல்லாவும் கொடுக்குறாங்க. ஒரு சில நேரம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நடக்குது. அதனால் நம்ம எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான சர்வீஸ் வேணும்னா நீங்கள் உங்களுக்கு நல்ல பிளான்ஸை வாங்கி பயன்பெறலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸ் எல்லோ, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரியான செடிகளை வந்து நல்ல குவாலிட்டி உள்ள செடிகளை மட்டும்தான் நாங்கள் தேர்வு பண்ணி நாங்களே அனுப்புகிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான செடிகள் வேணும்னா நீங்கள் மறக்காமல் நம்ம நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், செவன் டேஸில் வந்து லைட் பிங்க் ஒன்று இருக்குது, செவன் டேஸில் வந்து எல்லோ கலர் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு கலருமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்சல் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் போக போகுது.
அரியலூர்லேருந்து ஒரு மேடம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கான பார்சல் தான் இப்போ பார்க்குறதா நம்ம காஷ்மீரி ரோஸ். அழகான ரோஸ் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரோஸ் ஆக்சுவலி ஒரே நாளில் பூத்து அது வாடிடும். கண்டிப்பாக நீங்கள் பூத்த உடனே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க மேடம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க சில பிளான்ஸ் எல்லாமே. பாருங்கள், செவன் டேஸு காஷ்மீரு, அப்புறம் வந்து ஒரு ஒரு பேப்பர் ரோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ரோஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய பார்சல் பார்த்திங்கன்னா நாங்கள் கொடுத்துருக்கோம். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரியான குவாலிட்டியான பிளான்ட்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி.
இந்த மா மேடம் வந்து பார்த்திங்கன்னா பல்பு, அப்புறம் டிஏபி, அப்புறம் வந்து எப்சம் சால்ட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் கேட்டிருந்தாங்க, ஜாதி மல்லி, முல்லைச்செடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக பேக் பண்ணி வச்சுருக்கோம். இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பிளான்ஸ் மிஸ் ஆகிறதுனால அதை பார்த்து எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த பிளான்ஸையும் இன்றைக்கி அனுப்பிடுவோம், சரிங்களா? ஸோ பேக்கிங் கம்ப்ளீட் பண்ணாதனால அப்படியே ஓப்பனில் இருக்குது. ஒரே ஒரு பிளான்ஸ் மட்டும் நாங்கள் இதுக்கு இது கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ரோஸ் போட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது கப் ரோஸுன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக யூஸ்வலாக நம்ம சொல்கிற பேர் தான். பர்டிகுலராக நிறைய பேர் நமக்கு தெரியாதுங்க. நம்மளும் ஒருத்தர் ஒருத்தர்கிட்டேருந்து பார்த்து தெரிஞ்சு கற்றுக்கிட்டு தான் நம்ம அடுத்த வேலை செஞ்சிட்ருக்கோம். நம்ம பர்டிகுலராக எல்லாமே இந்த பிஸ்னஸ்க்குள்ளே நம்ம அப்பா அம்மா யாரும் பண்ணலிங்க. நம்மளாக இறங்கி நமக்கு ஓன் இன்ட்ரெஸ்டடாக பண்ணிகிட்ருக்கோம். கார்டனிங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். அந்த அற்புதமான விஷயத்தில் நாங்களும் இன்க்ளூட் ஆகிருக்கோன்ற நினைக்கும் போதில் மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. உங்களுடைய வேலையை நாங்களும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கான வேலையை முழுமையாக எங்களால் செஞ்சு தர முடியும். நீங்கள் நம்பி எங்களுடைய நர்சரியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு எந்த ஒரு இதுவும் இருக்காது. நம்பிக்கையான ஒரு இடமாகவும் நம்மளால் இருக்க முடியுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மைசூர் மல்லி. இந்த மாதிரியான மைசூர் மல்லி மற்றவங்களால் கொடுக்க முடியுமான்னு சொல்ல முடியாதுங்க. நம்ம ஹெல்த்தியாக கொடுத்துட்ருக்கோம். இந்த மற்றவங்க எப்படி கொடுக்குறாங்கன்றது விஷயம் கிடையாது. நம்ம எப்படி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ஃப்ளவரிங்கோடு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நம்ம ஃப்ளவரிங்கோடு கொடுக்குறோம். அப்புறம் நல்ல ஹெல்த்தியாக கொடுப்போம். ஃப்ளவரிங் நல்லா இருந்தாலும் ஒரு சில இதில் வந்து கொஞ்சம் சத்து குறைபாடாக இருக்கும் செடிகள். அதை நம்ம பார்த்து தேர்வு பண்ணி கொடுக்கணும். அதனால் நல்ல ஹெல்த்தியான செடிகளை நீங்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. ஒரு செடி இருந்தாலே இந்த மைசூர் மல்லி போதுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக அழகாக வளர்க்க முடியும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விருப்பப்பட்டு கே கேட்ட ஒரு மைசூர் மல்லினா இதுதான். இந்த பிளான்ட்ஸ் எனக்கு மைசூர் மல்லியானே தெரியாது. நானே ஒரு சில ஒரு சிலர் சொல்லி தான் இந்த பிளான்ட் மைசூர் மல்லின்னு சொல்லி இந்த பிளான்ட்ஸை நான் உற்பத்தி பண்ணி சேலும் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நல்ல மணமான ஒரு பிளான்ட், மல்லிலே நல்ல ஒரு அற்புதமான ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லலாம். வீடே மணமணக்கம்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த மாதிரி ஒரு பிளான்ட்டு தான் இதை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஒரு செடி வச்சாலே போதுமானது. பருத்தி செடி மாதிரி தான் இருக்கும். நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது. இதில் எப்போவுமே எறும்பு இருக்கும். இந்த எறும்பு நீங்கள் பார்த்து செடிகள் போயிடுமான்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். எறும்பு இருந்தால் ரொம்ப நல்லது தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம மண்ணை லூஸ் பண்ணிவிடும். ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். எறும்புன்றது வந்து ஒரு பூச்சி கிடையாது, ரொம்ப நல்லது தான். பட் இருந்தாலும் உங்களுக்கு அது சிரமமாக பட்டதுன்னா
அதை நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா கோமியத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to டென்னுன்ற ரேஷியோவில் நீங்கள் பயன்படுத்துகிறப்போ வீக்லி ஒன்ஸ் அது நடக்குதோ நடக்கலையோ நீங்கள் அது கண்டிப்பாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய செடியும் நல்லாவே தரமானதாக இருக்கும். அதில் எறும்பு தொல்லையும் நம்மளால் தவிர்க்க முடியும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நீம் ஆயிலை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இல்லைன்னா நீம் கேக் கிடைச்சதுன்னா நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊற வச்சு தண்ணியில் ஒன் is to டென்னுன்ற ரேஷியோவில் எடுத்து நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். இந்த மேடம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பட் ஒரு சில பிளான்ஸ் அவங்களுக்கு கொடுத்துட்டோம், ஒரு சில பிளான்ஸ் மட்டும் நம்மளால் கொடுக்க முடியல அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நாங்களே உங்களுக்கு அனுப்புகிறோம் மேடம் அப்படின்னு நான் சொல்லி பர்மிஷன் கேட்டேன். ஓகேப்பா, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு நல்ல பிளான்ஸாக கொடுங்க, நான் வெயிட் பண்ணி வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய தேவைக்கேற்ப அவங்களுடைய அவங்க சொன்னதுக்காகவும் நாங்கள் வந்து நல்ல குவாலிட்டியான பிளான்ஸை மட்டும் செவன் டேஸ் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி குவாலிட்டியான பிளான்ட் வேணும்னா நீங்கள் செவன் டேஸ் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லோ கலர் நம்மக்கிட்ட குவாலிட்டியாக இருக்குது, பிங்க்கும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணாலும் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நம்ம கொடுக்குற பிளான்ட் ஒன்று ஒன்றும் தரமாக இருக்கும், நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான பிளான்ட்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக சாய் ஹைடெக் நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சாரி இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பன்னீர், லைட் பிங்க், எல்லாருமே சாப்பிடக்கூடிய பன்னீர்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பன்னீர் தான். இந்த பன்னீர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மறக்காமல் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான ஹெல்த்தியான செடிகள் வந்து இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தைவான் பிங்க். இந்த தைவான் பிங்க் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக சிக்ஸ் மந்த்லேயே நமக்கு ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிடும். பிளான்ட் வந்து ஹார்வெஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதில் என்ன பண்ணணும்னா சில விஷயங்களை பர்டிகுலராக கொய்யாவுன்னு வந்துட்டாலே சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சில விஷயங்களை ஃபாலோ பண்ணலன்னா என்ன ஆகும்னா சில விஷயம் நடக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் துளிரை வந்து கிள்ளி விட்டோம்னா அடியிலேருந்து பிரான்ச் வரும். சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறமா நம்ம ஈல்டு எடுத்துக்கலாம். எல்லாருமே நினைக்கிறது முன்னாடியே ஈல்டு எடுக்கணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க. ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், டைம் கொடுங்க. டைம் கொடுத்தீங்கன்னா தான் அந்த கார்டன் ரொம்ப நல்லாயிருக்கும். உடனே பண்ணும் வேகமாக பண்ணணும்னு நினச்சி நிறைய தப்பு பண்ணி நிறைய காசு வேஸ்ட் பண்ண வேண்டாம். Taiwan pink, L forty nine, சீனி கொய்யா, இந்த மாதிரி நிறைய விதமான நாட்டு ரகங்கள் கொய்யாக்களை நீங்கள் சூஸ் பண்ணி சாப்பிட்றப்போ உங்களுடைய ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், உங்களுடைய மன திருப்திக்கும். ஒரு கார்டனிங்கில் ஒரு நீங்கள் வேறு வேலை செய்யணும், இல்லை நல்ல கார்டனில் எனக்கு ஒரு செடி வேணும் ஃப்ரூட்ஸ் அப்படின்னா மேஜராக கொய்யாவை சூஸ் பண்ணலாம். கொய்யாவில் வந்து சில விஷயங்களை ஃபாலோ பண்ணலன்னா கொய்யா வந்து டெத் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த செடியை வாங்குறீங்கன்னா இந்த செடியை வச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக்கை கட்டிட்டு இலையை வந்து கிள்ளி விடுங்க, ஓகேங்களா? இலையை கிள்ளி விட்டிங்கன்னா, அந்த துளிரை கிள்ளி விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த்தில் உங்களுக்கு அந்த செடி இன்னும் நிறைய படர்ந்து நிறைய பிரான்ச்சஸ் உருவாகிடும். இந்த மாதிரி செய்கிறப்போ நமக்கு அடுத்து கொய்யா செடி வாங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஒரே செடியை வச்சு நம்ம நம்மளால் நல்லா ஹெல்த்தியாக வளர்க்க முடியும். யாருமே மிஸ் பண்ணாமல் இந்த இது நம்ம சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒன்று அனுபவித்து சொல்லிகிட்டு இருக்கோம். யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க கா கஷ்டப்பட்டு அவங்க தெரிஞ்சுப்பாங்க. நம்ம சொல்கிற விஷயங்கள் கஷ்டமாக தெரியும், என்னப்பா இவன் இப்படி பேசுகிறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தை அனுபவித்து அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறோம். நம்ம பண்ண தப்பை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ விஷயமும் நான் தெளிவாக பேசிகிட்டு இருக்கேன்.
நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான ப்ராடக்ட் கொடுக்கணும். கஸ்டமர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு உறவை வந்து எப்போவுமே நம்ம லைஃப் டைம் வரைக்கும் அதை கொண்டு போகணுன்னா நான் விருப்பப்படுறேன். யாருமே வந்து நம்ம சேல் பண்ணிட்டோம் அடுத்த வேலையை போகலாம் அப்படின்றதுக்கான எனக்கு எண்ணம் முற்றிலுமே கிடையாதுங்க. இந்த தொழில் வந்து நாம் பண்ணுறது எதுக்காகனா ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காகவும் நானும் ஒரு பணம் சம்பாதிக்கணுன்றதான். அதுக்காக நான் சொல்ல வரல. உங்களுடைய தேவையை, உங்களுக்கான தேவையை கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து ஒரு பணத்தை நான் வாங்கிட்டு என்னுடைய வாழ்க்கையும் நான் ஜர்னி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸ் வேணும், ஒரு தரமான பொருள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னை நீங்கள் கண்டிப்பாக கூப்பிடலாம். நீங்கள் கூப்பிட்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் மேலே கூப்பிட்டா என்னால் ஃப்ரீயாக பேச முடியும். ஏன்னா நான் எல்லா வேலையும் நாமளே பார்த்து பண்ணணும். அதனால் உங்களுடைய தேவையை என்னால் பூர்த்தி பண்ண முடியும். கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண நான் தயாராக இருக்கேன். ஸோ உங்களுடைய எந்த மாதிரியான உதவிகள் வேணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணுறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். நான் ஒன் டேவில் ரிப்ளை பண்ணிவிடுவேன். பார்த்தீங்கன்னா இந்த மைசூர் மல்லி வந்து நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? நிறைய பேருடைய தேவை என்னன்றது நம்ம தெரிஞ்சுட்டு அவங்களுடைய தேவையை வந்து நம்மளால் பூர்த்தி பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் பட்டு அவங்களுக்கான நம்ம வேலை செய்கிறோன்னா அது திருப்திகரமாக நம்ம செஞ்சு கொடுக்கணும். அதனால தான் நல்ல பிளான்ஸை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்குமே நம்ம நம்ம மார்க்கெட்டில் நிற்கிறோம் அப்படின்னா நமக்கான இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தரமான பொருளை கொடுத்துட்ருக்கும் போதில் நல்ல வரவேற்பு வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் ஒரு நல்ல தொழிலை நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணாலுமே நீங்கள் நல்ல பொருளை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட கஸ்டமர் இருப்பாங்க. நம்ம வந்து தரமான பொருட்களை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். நீங்கள் வாங்க தயாராக, உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். இந்த மேடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சாமந்தி பிளான்ட் மட்டும் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த பிளான்ட் நம்ம எங்கே போக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடிக்கு போக போகுது. ஒரே ஒரு பிளான்ட்ஸ் தான். ரொம்ப ஆசையாக அவங்க வந்து சாமந்தி பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சாமந்தின்றது ஒரு சீசனல் ஃப்ளவர் தாங்க. அது எல்லாருக்குமே நம்ம தெரிஞ்ச விஷயந்தான். அதை நம்ம காப்பாற்றணும்னா சில வேலைகள் நம்ம செய்யணும். அதை பர்டிகுலராக நம்ம தெரிஞ்சுட்டு பண்ணணும். ஒரு பிளான்ட் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பிளான்ட்ஸ் எப்படி இருக்குது, என்ன பண்ணணும் அப்படின்றது சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. சாமந்தி பொறுத்த வரைக்கும் வாங்கினதுமே அதை நீங்கள் சரியான முறையில் காப்பாற்ற ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த மேடமுக்கு நம்ம கொடுத்துருக்க பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெட் கலர் கேட்டிருந்தாங்க. அதே பிளான்ஸ் தான் அவங்க ஆர்டர் பண்ணுறது என்னவோ அதை நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒயிட் ஜாதி மல்லிங்க. நிறைய பேர் வந்து ஜாதி மல்லியிலே ஒரே ஒரு ஜாதி மல்லி தான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறாங்க. இந்த ஜாதி மல்லி வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக குற்றாலம் பக்கத்தில், ஓகேங்களா, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாதிரியான ஏரியாஸில் நம்ம ஒயிட் ஜாதி மல்லியை பார்க்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வந்து மேனுஃபேக்சர் பண் அங்கேருந்து மேனுஃபேக்சர் பண்ண வாங்கிட்டு வந்து நம்ம அதை வந்து பெரிய கவரை மாற்றி அதை நம்ம நல்ல குவாலிட்டியாக வளர்த்து நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கும் ஒயிட் ஜாதி மல்லி வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான ரேரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் வந்து தேவைப்படுறப்போ நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பிளான்ஸ் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். ஓகேங்களா? இந்த மேடம் வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு வந்து சம்பங்கி கிழங்கு கூட எனக்கு ஒரு செடியும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசம்பர் ஃப்ளவரை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் இருந்தாலும் அந்த பர்பிள் கலருக்கு தாங்க நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்குறாங்க. பாருங்கள், நம்மக்கிட்ட நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸாக இருந்தது ஒரு பிளான்ட்ஸு நம்ம கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட இன்னும் ஒரு அஞ்சு பிளான்ட்ஸ்க்கு மேலே இருக்குங்க. அந்த பர்பிள் கலர், அந்த லைட் பிங்க் தான் நம்மக்கிட்ட ஒரு பத்து பிளான்ட்ஸ்க்கு மேலே இருக்குது. நம்ம சி இது முடிஞ்சது, நம்ம நிறைய கட்டிங்ஸ் போட்டு தர போகிறோம். கண்டிப்பாக வேணுன்றவங்க வாங்கி பயன்பெறலாம். நம்ம கொடுக்குற பொருள் எல்லாமே நல்ல தரமான பொருட்களாக நாங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்கோங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்குது மினியேச்சர் பன்னீருங்க. நிறைய ஃப்ளவர் வேணும். ஒரு ரோஜா ஒரு ரோஜா செடியில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறு பூ ஐம்பது பூக்களுக்கு மேலே தினமும் பூக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பன்னீர் ரோஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலி இது வந்து மினியேச்சர் பன்னீர்னு சொல்லுவாங்க. இந்த பன்னீரில் நம்ம கொடுக்குறப்பே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பூக்களுக்கு மேலே இருக்குங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரியான ஹெல்த்தான செடிகள் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி பயன்பெறலாம். இந்த செடிகளை வந்து நீங்கள் கட்டிங்ஸ் மூலிமா ட்ரை பண்ணாலுமே ரொம்பவே எளிமையாக வருதுங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். கண்டிப்பாக அதுக்கான வீடியோவை நாங்கள் ஒரு நாள் வெயிட் பண்ணி நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஒரு மேடம் தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க, பன்னீர் மட்டும் எனக்கு தனியாக போடுங்க, ஸோ எனக்கு தெரியல டிஃப்ரெண்ட் தெரியணும் அப்படின்றதுக்காக அந்த டிஃப்ரெண்ட்டும் கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். நம்ம மல்லியை பற்றியும் பேசலாங்க கொஞ்சம் டைம் கிடச்சதுன்னா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துட்ருக்க பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெல் செம்பருத்தி. இந்த பெல் செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேடம் வந்து பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இலைகள் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி கடிச்சிருக்கு. ஆனால் பட் குவாலிட்டியான பிளான்ட்ஸாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான பிளான்ட் வேணுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸ் எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. அதன் பிறகு இப்போ பார்க்குறது வந்து மைசூர் மல்லியும் பன்னீர் புஷ்பமும். திருச்செந்தூர் கோவிலில் இந்த செடி இருக்கிறதா சொல்கிறாங்க பிரசாதத்துக்காக. ஆனால் நான் இது வரைக்கும் நான் போயிருக்கேன், பட் அந்த செடி நான் நேரில் பார்த்ததில்லை. இந்த செடிகள் வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. பன்னீர் புஷ்பம் வீட்டில் வளர்க்குறதுனால சில செல்வ செழிப்போடு வாழறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. நமக்கு அதை பற்றி ஐடியா கிடையாது, பட் நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த செடிகளை வந்து நீங்கள் கோயில் நகரங்களிலும் வீட்டில் வைக்கிறோமோ கொஞ்சம் பாதுகாப்பாகவும் வளர்க்குறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான இந்த மாதிரியான சாமி ரிலேட்டடான செடிகளும் நம்மக்கிட்ட இருக்குங்க. சாமிக்கு சம்மந்தப்பட்டது நாகலிங்கம், பன்னீர் புஷ்பம் அந்த மாதிரியான செடிகள், நிறைய விதமான ருத்ராட்சம், வில்வம் இந்த மாதிரியான செடிகளும் மிக தரமான செடிகளாகவும் குறைந்த விலையிலையும் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சாய் ஹைடெக் நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளுடைய தாட் நல்ல பிளான்ஸை கொடுக்கணும். உங்கள்கிட்ட இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்குறது என்னென்னா, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ நீங்கள் கண்டிப்பாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். உங்களுக்கு குறைந்த விலையில் நல்ல ஒரு ஹெல்த்தியான பிளான்ட் வேணும்னு மட்டும் இல்லாமல் நாங்கள் நல்ல நல்ல ப்ராடக்ட்டையும் விற்றுட்டு வித் விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்கமிங் ஃப்யூச்சரில். கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்கி பயன்பெறலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான தே பிளான்ஸ் தேவைனாலும் நீங்கள் டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் எடுக்கலைனா கூட கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். உங்களுடைய தேவையை நிறைவேற்றுறதை கண்டிப்பாக நாங்கள் செயல்பட்டுட்டு வந்துகிட்டே தான் இருக்கோம். கண்டிப்பாக வந்துட்டு தான் இருப்போம். உங்களுக்கான தேவை என்னன்றதை மட்டும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நாங்கள் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை நீங்கள் டச் பண்ணிடுங்க. Thank you.